My v3 ads மக்களே அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நமது my V3 நிறுவனத்திலிருந்து ஒரு 2 அப்டேட் வந்துட்டு இருந்துச்சு. குறிப்பாக நாம் கூட முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். ஏதாவது அப்டேட் இருந்தால் நீங்கள் போயிட்டு அந்த வெப்சைட்டில் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொல்லி 3-4 மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே ஒரு உறுப்பினர் ஒரு ஃபோனு எனக்கு என்னன்னு சொல்கிறாருன்னா, அதாவது சிஎம் உறுப்பினராக இருக்கிறாரு, நம்ம பகுதியை சேர்ந்தவர் தான். குறிப்பாக எனக்கு கீழே சேரல, இன்னொரு நம்ம நண்பருக்கு கீழே சேர்ந்தவர். அவர் கால் பண்ணி என்கிட்ட சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த அப்டேட் வந்து என்ன பண்ணுறது, இந்த அப்டேட்டால் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுமா, நம்மளுடைய கஷ்டங்கள் தீரப்போதா? நான்லாம் வந்து கடன் வாங்கி இந்த my v3 ads CM உறுப்பினராக ஜாயின் பண்ணேன். இது வரைக்கும் ஒரு அமௌண்ட்டு கூட எடுக்கலை. இன்றைக்கும் வந்து பார்த்தோன்னா நான் தனியாக வேலைக்கு போயிட்டு அந்த கடத்தை வந்து அடைச்சிக்கிட்டு வரேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த அப்டேட் வந்து என்னுடைய கடத்தை வந்து அடைக்குமா? சரி, நான் தினமும் செக் பண்ணுறேன். செக் பண்ணி என்ன பண்ணுறது, என்ன யூஸு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு நண்பர்களே. இதற்கு நான் அவர்கிட்ட பதில் சொன்னேன். என்ன சொன்னேன்னா, இல்லைங்க, இந்த my v3 ads பற்றி நிறைய வந்து மக்களிடையே வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. அன்னைக்கன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்குன்னு கூட யாரும் தெரியாமல் இருக்கிறாங்க. அதை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வெப்சைட்டில் போயிட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நமது எம்டி ஜெயிலுக்கு போய் கிட்டத்தட்ட 3 மாதங்கள் ஆக போகுது. இன்னும் எம்டி ஜெயிலுக்கு போனது கூட வந்து நமது உறுப்பினர்கள் வந்து தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ நமது my v3 adsல என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க ஒரு வெப்சைட் உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன்.
அதற்கு அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதால் ஒன்றும் இல்லைங்க, இதால் வந்து ஒன்றுமே இல்லை, முதல்ல எம்டி எப்போ வருவாருன்னு சொல்லுங்கள், எம்டி எப்போது ரிலீஸ் பண்ணுவாங்க, எங்களுக்கு பேமெண்ட் எப்போ வரும், ஏன்னா நான் இது வரைக்கும் ஒரு அமௌண்ட்டு கூட எடுக்கலை, எங்களுக்கு பேமெண்ட்டு எப்போது வரும், அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் தெளிவாக விளக்கமாக சொன்னேன். கொஞ்சம் பொறுங்க, இந்த வாரம் ஏதாவது தெரிஞ்சிடும், இந்த வாரம் இல்லைன்னா கண்டிப்பாக அடுத்த வாரம் தெரிஞ்சிடும், என்ன விஷயம் தெரியும் அப்படின்னு சொன்னால். அதுக்கு அவரும் அதுக்கும் பதில் சொல்கிறாரு, இப்படியே தான் சொல்லிகிட்ருக்கீங்க, இப்படியே தான் சொல்லின்னு இருக்கீங்க, இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லிகிட்ருக்கீங்க, ஆனால் எந்த வித ஒரு முன்னேற்றமும் இல்லை. நாங்களும் எவ்வளோ நாளைக்கு நாங்கள் நம்பிக்கையோடு இருப்போம்? நாங்கள் நம்பிக்கையோடு, நான் நம்புறதை விட எங்கள் ஃபேமிலிங்க வந்து நம்பணும். ஏன்னா இன்றைக்கும் வந்து நாங்கள் அந்த சிஎம் சேர்ந்ததுக்கு வந்து இன்றைக்கும் வந்து ஃபேமிலியில் வந்து கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை வந்து உச்சரிக்கிறாங்க, பேசுகிறாங்க. அதால் வந்து எங்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. இதுக்கெல்லாம் ஒரே வழி அவரும் வரணும், எம்டி வெளியே வரணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். நானும் கொஞ்சம் ஆறுதலாக பேசி, இல்லைங்க வருவாருங்க, ஒன்றும் அவசரப்படாதீங்க, ஏதாவது விஷயங்கள்னால் நீங்கள் போய் அந்த வெப்சைட்டில் தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா இப்போ இருக்கிற நிறைய யூடியூபர்ஸ் வந்து தப்பு தப்பாக சொல்கிறாங்க, இது உண்மையான ஒரு ஃபேக்டை வந்து சொல்ல மாட்டேன்றாங்க. அதால் நீங்கள் அதை போய் தெரிஞ்சுக்கலாம் உண்மையான நிலை. ஏன்னா அவங்க வெப்சைட்டுன்னும் போது கண்டிப்பாக உண்மையாக தான் சொல்லுவாங்க. ஒரு ஆதரவாக ஒரு உறுப்பினர் பேசலாம், அல்லது ஒரு எம்டியுடைய பழைய வீடியோ இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு அவர் அதற்கு அமைதியாக வந்து தலையை மட்டும் அசைத்துட்டு போயிருக்காரு. சரிங்களா? இதே மாதிரி எவ்வளோ உறுப்பினர்கள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொன்னேன். இன்னும் நிறைய உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்ருக்காங்க. நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நாமளும் ஏதோ ஓரளவுக்கு ஆறுதல் சொல்லி தான் அனுப்பிச்சிட்ருக்கோம். இந்த அப்டேட் இருக்கிறத விட ஏதாவது நல்ல விஷயம் ஏதாவது சொன்னால் அவங்க கொஞ்சம் ஏற்றுக்குவாங்க. அதாவது நல்ல விஷயம்னா, எம்டி நாளைக்கு வராருங்க, எம்டிக்கு நாளைக்கு பெயில் கிடைக்க போகுது, இது மாதிரி சொன்னால் அவங்க மனசும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஸோ நம்மளால் அதால் சொல்ல முடியல. ஏன்னா இருக்கிற ஃபேக்டை தான் நம்ம சொல்கிறோம். நடக்காத ஒன்று நடக்கிற மாதிரி சொல்ல முடியாது. சரியா? அது உண்மைக்கு புறம்பான கருத்தாக போயிடும். இதே மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம், எல்லா உறுப்பினர்களுக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் அவங்க வியூவில் வந்து அவங்களுடைய கஷ்டங்களை நம்மக்கிட்ட வந்து பகிர்ந்து கொள்கிறாங்க.
கண்டிப்பாக எல்லாம் இனிமேல் நல்லதே நடக்கும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு my v3 ads உறுப்பினரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பொருளாதார ரீதியில், மன ரீதியிலும் எவ்வளோ வந்து கஷ்டத்துக்கு உள்ளாயிட்டாங்க. கண்டிப்பாக அந்த கஷ்டத்துக்கெலாம் கடவுள் வந்து ஒரு வழி சொல்வார். அதில் நம்பிக்கையோடு இருக்கிறோம் நாங்கள். நீங்களும் நம்பிக்கையோடு இருங்க. அதால் தான் அந்த அப்டேட் வந்திருக்குதுன்னு நம்ம சொன்னோம். இன்னும் படிக்காதவங்களாம் இருக்கிறாங்க. இந்த படிக்காதவங்களுக்கெலாம் வந்து வெப்சைட்னால் என்னன்னு தெரிய போதா? இல்லை வந்து போய் சர்ச் பண்ணி கூகுளில் சர்ச் பண்ணி என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறாங்களா? என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்கிறாங்க. சரிங்களா? My v3 adsல என்னென்ன ஸ்டேஜஸ்ஸு, இப்போ என்ன இருக்கிற நிலமை எனக்கு தெரிஞ்சு ஒரு பொண்ணு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உறுப்பினர்களை சேர்த்துருக்குறாங்க. பட் இன்றைய ஸ்டேட்டஸ் என்ன, இன்றைய கரண்ட்டு நிலைமை என்ன அப்படின்னு நம்ம my v3 ads பற்றி கேட்டால் அவங்களுக்கே ஒன்றும் தெரிலன்றாங்க. சரியா? எனக்கு ஒன்றும் தெரில, நீங்கள் சொல்லுங்கன்றாங்க. என்ன கேட்குறாங்க? ஆஃப்டரால் நான் வந்து எனக்கு கீழே நான் ஒரு 3 பேர் இருக்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க வந்து சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லுங்கள் இன்றைக்கி என்ன நடக்குது, என்ன விஷயங்கள் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. இத்தனைக்கும் அவங்களுக்கு கீழே நிறைய உறுப்பினர்கள். இது பார்க்கும்போது ரொம்ப சிரிப்பாக தான் இருக்குது. சிரிப்புன்றதை விட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவங்களே அந்த நிலைமைக்கு வந்து இருக்கிறாங்க. ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு உறுப்பினர்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணமே வரல. சரிங்களா? அப்படிலாம் இருக்குது நண்பர்களே. அதால் வந்து நீங்கள் இப்போது அந்த வெப்சைட்டில் போய் பாருங்கள். படிக்காதவங்களுக்கு சொல்லுங்கள், படித்தவர்கள் நீங்கள் சொல்லுங்கள் இந்தந்த நிலைமை இருக்குன்னு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.